வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மணலி அரசு பள்ளியில் +1 மாணவ மாணவியர்கள் 367 பேருக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கினார்கள். தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை மூலம் +1 படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கி வருகின்றது. அந்த வகையில் திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட மணலி பாடசாலை தெருவில் அமைந்துள்ள மணலி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் +1 படிக்கும் 182 மாணவர்களுக்கும் 185 மாணவியர்களுக்கும் இன்று 25.11.2025 காலை பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, மாநில மீனவரணி துணைத் தலைவர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக செயலாளர் ஏ வி ஆறுமுகம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மணலி மண்டல அதிகாரி கே தேவேந்திரன், PRTE Vishnu, தலைமை ஆசிரியர் திலக் ஜெயகோபால் கரோடியா மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் வி ராமநாதன், மணலி அரசினர் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் எம் எஸ் நாகலிங்கம், வா முத்துசாமி, we Kumar, Kalai Saravanan, Ramachandran, M S Ravi, Sumitra, Adhimoolam, Ilanchezhiyan, SMC Tamilselvi, Mahadevi, வட்டக்கழக செயலாளர் கணேசன், துர்கா, கோதண்டன், மாரியப்பன், சாலை சுரேஷ், சுரேஷ்குமார், வசந்தராஜ், தயாளன், ரமேஷ், கார்த்திக், பலராமன், பிரகாசம், எழில், ஜெனிஃபர், பாஸ்கர், ரோஸ், ராஜ்மோகன், மனோகர், வேதா, மோகன், முகேஷ், முத்து உள்ளிட்டவர்களுடன் பள்ளி மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள் பலர் கலந்து கொண்டார்கள்.